ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். குன்றால் மாரி தடுத்தவனை குலவேழம் அன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை அன்று ஆவின் அருணை அமர்ந்துண்ண அணியெழுந்தூர் நின்றானை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. குன்றால் மாரி தடுத்தவனை குலவேழம் அன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை அன்று ஆவின் அருணை அமர்ந்துண்ண அணியெழுந்தூர் நின்றானை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. குன்றால் மாரி தடுத்தவனை தெரியும், இந்திரனுக்காக ஆயர்கள் எடுத்த விழாவில் அந்த பெருஞ்சோற்றை விருந்தை கண்ணனை உண்ண இந்திரன் கோபம் கொண்டு மழையை அனுப்ப அந்த மழையிலிருந்து ஆனிரைகளை காக்க கோவர்தனம் என்கிற குறை என்ற குன்றை மலையை குடையாய் பிடித்து காப்பாற்றினவனை அதை தான் குன்றால் மாறி தடுத்தவனை. குலவேழம் அன்று பொறாமை. குலவேழம் நல்ல குலத்தில் பிறந்த கஜேந்திரன் என்கிற யானை. அது நல்ல குணங்களை உடைய கஜேந்திரன், முக்கியமாக பக்தி பெருமாள் மேலே இருக்குது, அதனால் குலவேழம். குலவேழம் கஜேந்திரன் என்கிற யானை அன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை. பொன்றாமை அப்படின்னா அழிதல் இல்லாமல், க முதல்ல காலை பிடிச்சிட்டு ஸோ கஜேந்திரன் உயிர் விடும்படியான ஒரு சுச்சுவேஷன், அந்த உயிர் விடும்படியான சுச்சுவேஷன்லேருந்து காப்பாற்றுறது. பொன்றா பொன்றுதல்னா அழியிறது, பொன்றாமை அதற்கு அருளான், அதாவது இறக்காமல் இருக்கின்ற வரத்தை கொடுத்தான். அதை அப்படி எழுதுகிறார். பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை, யுத்தம் செய்வதற்கு தயாராகிய இருக்கிற ஒரு பெரிய காளையை போன்றவன் சுவாமி. இந்த ஏறு அப்படிங்கிறது ஆண்மகனுக்கு தமிழ் இலக்கியங்களில் ஒரு அடைமொழி. ஒரு உயர்வான ஆண், கம்பீரமான ஆண், வீரம் மிக்க ஆண் என்பதை தமிழ் இலக்கியங்களில் ஏறுன்னு சொல்லுவான். அதனால் போரேற்ற யுத்தத்திற்கு தயாராக இருக்கிற காளையை போன்றவனை அன்று ஆவின் அருணை அமர்ந்து உண்ண முன்றொரு நாள் ஆவின் பசுவினுடைய நறுநை நன்னா உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டார் பெருமாள். அன்று ஆவின் நறுநை அமர்ந்துண்ண அணிகழுந்தூர் நின்னானை. அவர் பெருமாள் பார்த்தார், இது எங்கே கிடைக்கும்னு. திருவழுந்தூரில் தான் கிடைக்கும். அங்கே வந்து நின்னார். எப்படி? ஆமருவி அப்பன் அப்படிங்கிற திரு அப்படிங்கிற திருநாமத்தோட பசுக்களை மேய்ப்ப பசுக்களின் மீது பிரியம் கொண்ட பெருமான் ஆமருவி ஆமருவியப்பன் என்கிற திருநாமத்தோடு நின்றானை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. அந்த பெருமானை சேவித்து என்னுடைய குறைகளெல்லாம் நீங்க பெற்றேனே அப்படின்னு முடிக்கிறார். கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? குன்றால் மாறி தடுத்தவனை குலவேழம் அன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை அன்று ஆவின் அருணை அமர்ந்துண்ண அணிகழுந்தூர் நின்றானை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.